அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் செஞ்சு காட்ட போகிறது காயல்பட்டினத்து ஸ்பெஷல் பிரியாணி கஞ்சி ரெசிபி தான். நோன்பு வந்து ரொம்ப கிட்டேயே வந்துடுச்சு. நோன்பு நேரத்தில் இந்த பிரியாணி கஞ்சி வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்காமல் நம்ம டக்குன்னு பண்ணலாம் அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கிற அளவு வந்து ஒரு ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு நான் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கிறேன். முதல்ல இந்த கஞ்சிக்கு தேவையான அரிசியும் பருப்பும் வந்து நம்ம ஊற போட்டு எடுத்துடலாம். நான் செய்கிறது வந்து இன்றைக்கி வந்து பச்சரிசியில் செய்கிறேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு பச்சரிசியும் அதே உலக்கில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சிறுபருப்பும் சேர்த்து நான் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். நமக்கு டைம் இருந்ததுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சா நமக்கு போதும். இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். இது பிரியாணி கஞ்சி அப்படிங்கிறதுனால நம்ம நெய்யில் தாளிக்கும் போது அதோட சுவையும் மணமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த கஞ்சிக்கு தேவையான தாளிப்பு எல்லாம் நம்ம சேர்த்துடலாம். கொஞ்சமாக பட்டை, ரெண்டு மூணு ஏலக்காய், அப்புறம் ரெண்டு மூணு கிராம்பு எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பத்து வெள்ளைப்பூடு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பத்து பதினஞ்சு பொடி வெங்காயத்தை வந்து நான் நறுக்கி சேர்த்துருக்கேன். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு பெரிய தக்காளி எல்லாத்தையும் நறுக்கி மொத்தமாக சேர்த்து நல்லா வந்து அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கணும். வதங்குறதுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காயல்பட்டினத்தில் பொதுவாக மஞ்சள் கஞ்சி, கறி கஞ்சின்னு சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப ஃபேமஸ். அது கடைகளில் வந்து சிக்கன் சேர்த்து பண்ணுவாங்க. அது பொதுவாக வந்து நல்லா மையாக அரைஞ்சிருக்கும். காயல்பட்டினத்து கஞ்சி கொஞ்சம் அரிசியாக பரபரன்னு அந்த மாதிரிலாம் இருக்காது. இப்போ வந்து இந்த கஞ்சிக்கு தேவையான ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். காயல்பட்டினத்து கஞ்சி வந்து மற்ற ஊர் கஞ்சி மாதிரி கொஞ்சம் சோறு அந்த மாதிரி தெரியாது. நல்லா வந்து மையாக வந்து பிளெண்டரில் வந்து அடித்து எடுத்துருவாங்க. பள்ளிவாசலில் கிடைக்கிற கஞ்சும் நோம்பு நேரத்தில் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த கஞ்சிக்கு தேவையான கறி வந்து கால் கிலோ அளவுக்கு மட்டன் கொத்துக்கறி எடுத்திருக்கேன். இந்த கொத்துக்கறி நம்ம பீஃப்லேயும் பண்ணலாம். நம்ம சிக்கனில் பண்ணோன்னா நம்ம வந்து மஞ்சள் கஞ்சியில் பண்ணும்போது இன்னும் நல்லா இருக்கும். இந்த பிரியாணி கஞ்சிக்கு மட்டன் இல்லை பீஃபில் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கறி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து அந்த கறியை அந்த வெங்காயம், தக்காளி, அந்த பச்சை மிளகாய் எல்லாத்தோடையும் நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கரம் மசாலா சேர்த்து நல்லா வந்து நம்ம ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கரம் மசாலா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து அந்த மசாலாவோட அந்த கறியெல்லாம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். வீட்டில் நம்ம நெய் சோறு அப்புறம் வந்து வெள்ளை அகனி பிரியாணி இதெல்லாம் நம்ம பண்ணியிருந்தோன்னா அந்த சோறுலேயும் வந்து இந்த பிரியாணி கஞ்சி பண்ணலாம். அதில் பண்ணும்போது இன்னும் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஊற வச்சு வச்சுருந்த அரிசியும் பருப்பையும் நல்லா வந்து நாலு தண்ணியில் கழுவிட்டு தண்ணி வடிய வச்சு இந்த குக்கரில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அரிசி பருப்பு எல்லாத்தையும் நல்லா வந்து அந்த கறி எல்லாத்தோடையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் மல்லியும் நான் பொடிசாக நறுக்கி ஒன்றா சேர்த்து இந்த அரிசி பருப்பு எல்லாத்தோடையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மல்லி புதினா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இந்த கஞ்சிக்கு தேவையான உப்பு வந்து நான் முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இந்த கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணீர் சேர்த்துக்கிறேன். தண்ணீர் வந்து நான் அளந்துலாம் சேர்க்கல. அந்த அரிசி பருப்பு எல்லாத்துக்கும் மேலே வந்து மூழ்கி வர மாதிரி கொஞ்சம் மேலே வர வரைக்கும் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு நல்லா விசில் போட்டு எடுத்துடலாம். இப்போ கஞ்சி நல்லா இந்த மாதிரி நல்லா குழைய வெந்து வந்துட்டு இப்போ வந்து நம்ம இந்த கஞ்சியை வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்து அதுக்கப்புறம் வந்து நம்ம பிளெண்டரில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். சோறு மாதிரி அந்த மாதிரி சாப்பிட பிடிக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கரண்டியை வச்சு லேசாக மசிச்சு விட்டுட்டு நம்ம தேங்காய் பால் சேர்த்து லேசாக கொதிக்க வச்சு நம்ம உப்பு பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். நல்லா வந்து காயில் பண்ணத்துக்கு கஞ்சி மாதிரி நல்லா மையாக அரைக்கணும். நம்ம பிளெண்டர் வச்சு நல்லா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து சேர்த்து அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் லேசாக கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். நம்ம தண்ணி அளந்து ஊற்றணும் அப்படின்னா அவசியம் இல்லை. நம்ம அந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் வேக வைக்கும் பொழுது ஓரளவு அந்த அரிசி பருப்பு எல்லாத்துக்கும் மேலே தண்ணி இருக்கிற மாதிரி நம்ம ஊற்றினா போதும். நம்ம கடைசியில் தேங்காய் பால் தண்ணி எல்லாம் சேர்த்து எப்படியும் நம்ம வந்து கஞ்சியை வந்து கொதிக்க வைக்க தான் போகிறோம். இப்போ வந்து கஞ்சி லேசாக கொதிக்கட்டும். கஞ்சி தேங்காய் பால் ஊற்றினதுக்கப்புறமா இந்த மாதிரி லேசாக கொதி வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி பிளெண்டர் வச்சு நல்லா வந்து நான் கொஞ்சம் மையாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பிளெண்டர் வச்சு அரைக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக அரைக்கணும். ரொம்ப சோறாகவும் இல்லாமல் ரொம்ப பேஸ்ட் மாதிரியும் ஆயிடாமல் ஒரு கரெக்டான மீடியமான ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து நம்ம வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கஞ்சை கொஞ்சம் வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கஞ்சி வந்து கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து கஞ்சை வந்து நம்ம கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கஞ்சியில் வந்து நம்ம தண்ணி சேர்த்து நம்ம அந்த கன்சிஸ்டன்சியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு இந்த நேரத்தில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒரு தடவை நம்ம வந்து கஞ்சை கொதிக்க வச்சியும் எடுத்துக்கலாம். தண்ணி உப்பு எல்லாம் சேர்த்து கஞ்சை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ஒரு தடவை லைட்டாக வந்து கொதிக்க வச்சுட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். நம்ம இந்த மாதிரி கரண்டிலேருந்து ஊற்றுற அளவுக்கு கஞ்சி இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம கஞ்சை வந்து சர்வ் பண்ணிடலாம். ஒரு ஒன் பாட் பிரியாணி கஞ்சி நம்ம டக்குன்னு குயிக்காக வந்து நம்ம வந்து நோம்பு நேரத்தில் வந்து நம்ம செஞ்சிடலாம். நம்ம அரிசியை வந்து டைம் இருந்ததுன்னா நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற போட்டு எடுத்துக்கலாம். நல்லாவே டைம் இருந்ததுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற போட்டு எடுத்தோம்னா நமக்கு வந்து டக்குன்னு வந்து அந்த அரிசியும் பருப்பும் நமக்கு வெந்து வந்துடும். ஒரு சூப்பர் டேஸ்டியான சத்தான வந்து பிரியாணி கஞ்சி செஞ்சு காட்டியிருக்கிறேன். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.